நம்முடைய உணவுல மூன்று விஷயங்களை தவிர்த்தால் ஐம்பது வயதிற்கு மேலும் உற்சாகமாக இருக்கலாம் என சித்த மருத்துவர் சொல்லியிருக்காரு. ஒவ்வொருவரும் நாம் சாப்பிடும் உணவு நமக்கானதா, அதன் நன்மை என்ன, பாதிப்புகள் என்ன என்பதை தெரிந்து சாப்பிட வேண்டும். உணவில் இனிப்பு, எண்ணெய், உப்பு மூன்றையும் குறைத்து கொள்ள வேண்டும். இதனை இருபது வயது முதலே கடைபிடித்து வந்தால் ஐம்பது அறுபது வயதுகளில் உற்சாகமாக இருக்கலாம். எனவே முதல்ல இனிப்பை மிகப்பெரிய அளவில் கொண்டாடக்கூடாது. இனிப்பை குறைவாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதுவும் நாட்டு சர்க்கரை, தேன், வெல்லமாக இருப்பது ரொம்ப முக்கியம். நமக்கு இனிப்பு தேவை அப்படின்னா பழங்களாக எடுத்துக்கொள்வது ரொம்ப நல்லது. தினமும் ஒரு பழம் சாப்பிடுவது சிறந்தது. கார்பனேட்டட் குளிர்பானங்களை குடிக்கவே கூடாது. உலகத்திலேயே அதிகமாக உப்பு சாப்பிடுவது நாம தான். உலக மக்களின் எடுத்துக்கொள்ளும் உப்பு அளவு நாலு கிராமாக இருக்கும் நிலையில நாம் எட்டு கிராம் வரைக்கும் எடுத்துகிட்டு இருக்கிறோம். உலகிலேயே சிறுநீரகம் சிறிய அளவில் இருக்கும் நாம் தான் அதிக உப்பு எடுத்துக்கொள்கிறோம். இதனால் தான் சர்க்கரை வியாதியால் ஏற்படும் சிறுநீரக கோளாறுகள் நம்மில் அதிகமாக காணப்படுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா எண்ணெயில் வதக்கிய அல்லது பொரித்த உணவுகளை அதிக அளவில் குறைத்து கொள்ள வேண்டும். இன்றைய சூழலில் புற்றுநோய் அதிகரித்து வருது. குறிப்பாக பெண்களுக்கு மார்பக புற்றுநோய் அதிகரித்து வருது. இதுக்கு முன்னாடி காய்ச்சல்லாம் வந்தால் கஷாயமோ மாத்திரையோ சாப்பிட்டா சரியாகி போயிடும். இன்றைய காய்ச்சல் வந்து அஞ்சு நாள் தாண்டினால் இரத்த புற்றுநோயாக இருக்குமோ என்று சோதித்து பார்க்க வேண்டிய அச்சம் வந்துவிட்டது. இன்றைக்கு எண்பத்தஞ்சு சதவீதத்துக்கும் அதிகமான புற்றுநோய்க்கு காரணம் உணவும் வாழ்வியல் சூழல் மாற்றமும் தான். எனவே உணவில் நாம் மிக மிக பாதுகாப்பாக இருக்க வேண்டும். இவ்வாறு சித்த மருத்துவர் சொல்லியிருக்காரு.